வாங்கப்பா ஸ்ரீதேவி சிஸ்டர், வாங்க. வணக்கம், இரவு வணக்கம். எப்படிப்பா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? எங்கே காணா போயிட்டாங்க? சைலண்ட்லாம் இல்லைப்பா, இருக்கேன். இங்கே பேசிகிட்டு இருந்தேன். சரி யாருன்னா வந்தால் பேசலாம் அப்படின்ட்டு மியூட்டில் போட்டிருந்தேன்ப்பா. ஜலதோஷம் என்ன உடம்பு முடியலையா திரும்பவும்? ஜலதோஷம் மட்டும். இருக்கிறேன் இருக்கிறேன். இருக்கீங்களா? என்னப்பா நேற்று சீக்கிரமாக வந்துட்டீங்களா? நான் நேற்று தான் ஃபஸ்ட் டைமே வந்திருக்கேன்ப்பா. எங்கே செல்லக்குட்டி எல்லாம் உடச்சி வச்சிருக்கேன், நான் மொபைலை உடச்சி வச்சிருக்கேன் அப்படின்றா. நான் கிச்சனில் இருக்கப்ப ஃபோனை எடுக்கிறேனாப்பா, அது நான் கீழே கீழே விழுந்துருது. அது வந்து மொபைல் உடைச்சிருக்கேன்னு சத்தம் போட்டு போகிறேன் அவ. சரி நெக்ஸ்ட்டு வரும், நெக்ஸ்ட்டு வரும். ஆனால் நான் வரமாட்டேனே, ஃபஸ்ட் டைம் தான் வந்திருக்கேன். ஆனால் மிஸ் பண்ணிட்டேன். ஏன்ப்பா இவ்வளோ கூட்டம் இருக்குப்பா, எதிர்பார்க்காத கூட்டம். நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை இவ்வளோ கூட்டமாக இருக்குன்ட்டு. சொன்னாங்க. ஆனால் கூட்டம் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இந்த அளவுக்கு நான் கூட்டத்தை நான் எதிர்பார்க்கவே இல்லை. எல்லாருமே ஆனால் இந்த தடவை கூட்டம் ஜாஸ்தின்னு தான் சொன்னாங்களே. நான் வந்து சேர்ந்ததே வந்து 6:15க்கு ஆரம்பித்தது, 7:15க்கு ஆரம்பித்தோம். நைட்டு 1:15 ஆயிடுச்சு முடிக்கிறப்போ.
ஏன் அப்படி சொல்கிறேன்னாக்கா, அது வந்து ஒரு வருஷமாகவே எனக்கு தவறிட்டு இருந்த சித்திரை மாதம் மட்டும்தான் போயிட்டு இருந்தாங்க எங்கள் வீட்டில். 2 வருஷமாக அவங்க போயிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். என்னை கூப்பிட்டாங்க, ஆனால் எனக்கு சான்ஸ் கிடைக்கவே இல்லை. இந்த தடவை நல்ல வேளை சான்ஸ் கிடச்சிது. அண்ணாமலையார் வர வைப்பார் அப்படின்றீங்களா? சந்தோஷம். அப்படி வச்சா சந்தோஷம்தான். சரிப்பா, 5 வருஷமாக சுற்றுறீங்க அப்படிங்களா? 5 வருஷமாக மாதம் மாதம் போயிடுவீங்களா? உங்களுக்கு அது பக்கம் தானேப்பா. எனக்கு 10,000 ரூபா செலவுப்பா. தம்பி நடக்கவே மாட்டேன்ட்டான். தம்பியால் வேற லேட்டு. பொறுமையாக நடந்து வந்தான், அழுவ ஆரம்பிச்சிட்டான். என்னை தூக்கிக்கோ தூக்கிக்கோண்டு தூக்குற மாதிரிலாம் இல்லை. அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் உட்கார வச்சு உட்கார வச்சு அழைச்சிட்டு வந்தோம். சாப்பிட்டீங்களாப்பா? என்ன சாப்பிட்டீங்க? தம்பிகிட்ட பேசுனீங்களா? நல்லா இருக்காங்களா? தம்பி நல்லா இருக்கா? பாப்பா என்ன பண்ணுறாங்க? யாரோ இன்னொரு லைக் யாரோ போட்டிருக்காங்க, யாருன்னு தெரியலையே. யாருப்பா? பேர் யாரோ வாட்ச் பண்ணிகிட்ருக்கீங்க? யார்? வாங்க, யாராக இருந்தாலும் வாங்க, பேசலாம் வாங்க. இந்த நேம் நல்லா இருக்குப்பா, வண்ணத்தை பூச்சி. அந்த நேம் நல்லா இருக்குப்பா. என்ன சொல்கிறீங்க அப்படின்னா? தமிழில் தானேப்பா சொல்கிறேன், புரியலையா? என்ன சொல்கிறேன்னா புரியலையா? என்ன சொன்னேன்னா? நிறைய சொன்னேனே, எதை கேட்குறீங்கன்னு தெரில. பசங்கள்லாம் வந்திருக்காங்களா? அப்போ சரி, சந்தோஷம். அப்போ பசங்களை பார்க்க வேண்டியதானப்பா. அப்புறம் எதுக்கு லைவுக்கு வந்தீங்க? பசங்களாம் வந்திருக்காங்க தானே, தம்பியை பார்த்துக்கோங்க. ஏன்ப்பா 10,000 செலவு? காரில் வந்தோம், பஸ்ஸிலலாம் வரல. பஸ்ஸில் வந்தால் என்றைக்கு வந்து என்றைக்கு சேர்றது? 1 மணிக்கு தான் கிளம்புனோம். அங்கே 6:15 தான் வந்து சேர்ந்தோம். அதுவும் இல்லாமல் எங்கேயோ ரவுண்டானா கிட்டே விட்டுட்டாங்க, இறக்கி விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் பஸ்ஸு போகாதான், சாரி கார் போகாதான். அப்புறம் அங்கேருந்து ஒரு ஆட்டோ பிடிச்சிட்டு வந்தோம். ரூபாய் எனக்கு செலவு 40 ரூபாய் செலவு. உங்களுக்கு 40 ரூபாங்களா? சரி சரி. எங்களுக்கு 10 ரூபாய் ஆயிடுச்சு. ஏன் நாங்கள் 4 பேருள்ள வந்தோம், காரில் தான் வந்தோம். அது அங்கேருந்து வந்து திரும்ப 2 ஆட்டோ பிடிக்க வேண்டியதாக போயிடுச்சு. ரவுண்டானாலேருந்து கோயில் வரைக்குமா? ஆஹா, ரவுண்டானா. ம், சரி சரி. அது ஸ்நாக்ஸ் எதுவும் கேட்கவே இல்லை, ஃபுட்டு மட்டும் தான் சாப்பிட்டோம். மற்றபடி இந்த லெமன் சோடா அதான்.
பார்க்க விட்டுட்டீங்க. நான் என்ன பண்ணுறது, அதனால தான் நான் கிளம்பிட்டேன். அப்படி வந்திருந்தாலும் பார்த்துருந்தாலும் உங்களை பார்த்துருக்க முடியாதுப்பா. ஏன்னா அந்த அளவுக்கு கூட்டம். கண்டிப்பாக கண்டிப்பாக நிச்சயமாக நிச்சயமாக அதான் சாப்பிட்டாங்க. சரி, சந்தோஷம் சந்தோஷம். தூங்கிட்டாங்களா? சரி சரி. இங்கே இன்னும் தூங்கவே இல்லை. எல்லாம் பாப்பா கால் வலிக்குது அப்படின்னா தம்பி வரப்போ காரில் தூங்கிட்டான். பாப்பா தூங்கவே இல்லை. ஹெட்ஃபோன் வச்சுட்டு கேட்டுகிட்டே வந்தா, பாட்டு கேட்டுகிட்டே வந்தா. அதுக்கப்புறம் நான் விடிஞ்சதுக்கப்புறம் தான் நான் என்ன பண்ணேன், நானும் கொஞ்ச நேரம் தூங்கிட்டேன்னு வச்சுக்கோங்க. விடிஞ்சதுக்கப்புறம் தான் நான் கொஞ்ச நேரம் லைவ் போட்டு வந்தேன். கொஞ்ச நேரம் தான் போட்டேன், அதுக்கப்புறம் நிப்பாட்டிட்டேன். சங்குப்பூ சிஸ்டர் வாங்க வணக்கம். லைக் போட்டதுக்கு நன்றி. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா சிஸ்டர்? சரி, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? நீங்கள் சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சு சிஸ்டர். யார் நீங்கள் மட்டும்தானா? இல்லையே, நான் மட்டும்தானா? இல்லை, நாங்கள் 4 பேரும் தானேப்பா வந்தோம். சங்குப்பூ சிஸ்டர், அங்கே என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? பட்டர்ஃப்ளை வணக்கம் அப்படின்னு இருக்காங்க சங்குப்பூ சிஸ்டர். எப்போ வந்து நிறுத்துவாங்க? அது இல்லைப்பா, ரவுண்டானாலே நிறுத்திட்டாங்கப்பா. அது ஏதோ ஒரு ஊர் சொன்னாங்க, அங்கேயே நிப்பாட்டிட்டாங்க. பஸ்ஸெல்லாம் அலோவ் பண்ணவே இல்லை. கரெக்டாக 6 மணிக்கு வந்தோமா, 6 மணிலேருந்து அலோவ் பண்ணவே இல்லை. அங்கேருந்து ஒரு ஆட்டோ பிடிச்சி தான் வந்தோம். ஷேர் ஆட்டோ போல இருக்குது. ஒரு ஆளுக்கு 50 ரூபா அப்படின்னாங்க. ஷேர் ஆட்டோ பிடிச்சி தான் வந்தோம். நான் சாப்பிட்டாச்சு சிஸ்டர். நீங்கள் இங்கே சாம்பார் சாதம் சிஸ்டர். நீங்கள் இங்கே வந்து இட்லி சிஸ்டர். இட்லியும் சாம்பார் சாப்பிட்டாச்சு சங்குப்பூ சிஸ்டர். ஒர்க்கெல்லாம் முடிஞ்சிடுச்சிங்களா? நான் எல்லாரையும் பார்த்துட்டு தான் வந்தேன். நீங்கள்? நான் யாரையுமே பார்க்கலையே. இந்த லைவுக்காக வெயிட். அப்படிங்களா? இந்த லைவுக்காக தான் வெயிட்டிங்கா? அம்மா சாயந்தரம் போட்டப்பா. சாயந்தரம் வந்து லைவ் வந்து கட் ஆகிடுச்சி. அதனால் வந்து டவர் கிடைக்கலையா என்ன ப்ராப்ளம்னே தெரில. லைவ் சுற்றி சுற்றி வருது. ஓகே சிஸ்டர் அப்படின்ட்டுருக்காங்க சங்குப்பூ சிஸ்டர். அங்கேயே லைவ் போட சொன்னாங்க. பாப்பாலாம் லைவ் தான் போட சொன்னான், நான் தான் போடல. போகும்போது எந்த ஏரியா வழியாக போனீங்க? திருச்சி பக்கமாக தான்ப்பா வந்தோம். டோல்கேட் தாண்டி தான் வந்தோம். திருச்சி பக்கமாக தான் வந்தோம். பட்டர்ஃப்ளை சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க சங்குப்பூ சிஸ்டர். சங்குப்பூ சிஸ்டர் வணக்கம் அப்படின்னு இருக்காங்க வண்ணத்து பூச்சி சிஸ்டர். இந்த பேர் தான்ப்பா நல்லா இருக்குது, வண்ணத்து பூச்சி.
வாங்க, நாளைக்கு வந்து டுகெதர் லைவ் போடுவேன்ப்பா. பசங்க இருந்தால் வர வேண்டாம். பசங்க இருந்தால் நீங்கள் பசங்களை பார்க்க வேண்டியதாக இருக்கும். ஃப்ரீயாக இருந்தால் மட்டும் வாங்க. என்ன சமையல் பட்டர்ஃப்ளை அப்படி கேட்டிருக்காங்க. சாரி சங்குப்பூ சிஸ்டர். சங்குப்பூ சிஸ்டர், உங்கள் ஊரில் கிளைமேட்லாம் எப்படி இருக்குது? அங்கே போய் கொஞ்ச நேரம் வந்து எனக்கு டவர்லாம் கிடைக்கிது. ஆனால் வந்து மொபைல் ஒர்க் ஆகவே இல்லை, என்னன்னு தெரியல. யூடியூப் உள்ளே போக முடியல. ஒரு அரை மணி நேரம் ஆச்சு. அதுக்கப்புறம் சுவிட்ச் ஆஃப் பண்ணி திரும்ப போட்டேன். இங்கே மழை சிஸ்டர். அப்படிங்களா? எங்களுக்கு வந்து ஈவினிங் வந்து கொஞ்சம் தூறல் இருந்தது. ஆனால் கொஞ்சம் கூழ் காற்று இருந்தது. இப்போ சுத்தமாக காற்றும் இல்லை, மழையும் இல்லை. நல்ல மழைங்களா அங்கே? இங்கே மழை சிஸ்டர் அப்படின்னு இருக்கீங்க. பரவாயில்ல, மழை இருந்தால் கொஞ்சம் நல்லா தானே இருக்கும், கூலிங்காக. காற்று ஒரு பக்கம் அடித்தாலும் வெயில் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது. 3 மணிக்கெல்லாம் கிளம்பிட்டேன். அப்படிங்களா?
அதை பற்றி எவ்வளோ பேசுவாங்க.
3 மணி அப்படின்னாக்கா 40 ரூபா டிக்கெட் அப்படின்னாக்கா ஒரு மணி நேரம் தான். 4 மணிக்கெல்லாம் வந்திருப்பீங்க நீங்கள். ஆனால் அந்த நேரம் வெயில், நாங்கள் வரப்போ வெயிலெலாம் இறங்கிடுச்சு. Okay okay, bye sister, bye butterfly sister அப்படின்னு இருக்காங்க சிஸ்டர். தான் இருந்தோம். எங்கேயும் வண்டி நிப்பாட்டல, சுத்தமாக வண்டி நிப்பாட்டவே இல்லை. வந்துக்கிட்ட தான் இருந்தோம். நீங்கள் எங்கே எதிர்பார்க்கறது? நாங்கள் என்ன தெரியுமா பண்ணோம், நானும் என் பையனும் தான் வந்தோம். 2 பேர் தான் கையை பிடிச்சிட்டு வந்தோம். பாப்பாவும் அவங்க அப்பாவும் வந்தாங்க. யாருன்னா ஒயிட்டாக பார்த்துட்டா போதும், அம்மா அம்மா உன் ஃப்ரெண்டுமா, அம்மா ஃப்ரெண்டுமா. எனக்கு சிரிப்பு தாங்கலை. அதுக்கப்புறம் அவன் கொஞ்ச நேரம் போனோன்னா டயர்ட் ஆகிட்டான், நடக்க முடியல அப்படின்ட்டு ரொம்பவே டயர்ட் ஆகிட்டான். அதுக்கப்புறம் நானாக ஒரு டேட்டோ கடையாக பார்த்துட்டு வரேன். பை பை சிஸ்டர் அப்படின்ட்டு இருக்காங்க வண்ணத்து பூச்சி சிஸ்டர். இந்த டேட்டோ கடையில் எங்கேயாவது இந்த அம்மாவை எதிர்பார்க்க முடியுமா அப்படின்ட்டு தேடி தேடிட்டு வரேன் நானும். அந்த டேட்டோ கடையை பார்த்துட்டு என்ன பண்ணிட்டேன் அப்படின்னாக்கா, இந்த லைட் அடிக்கிறாங்க தெரியுமா, வந்து ஒரே ஒரு லைட் அடித்து அது ரெட் கலரில் எரியும். அந்த லைட்டு மட்டும் தான் அவனுக்கு ஏற்கனவே வாங்கி கொடுத்துருக்கேன் தம்பிக்கு. ரெண்டு வாங்கி கொடுத்தா ரெண்டுமே வீணாக்கிட்டான். இப்போ வந்து க்ரீன் கலரில் லைட்டு இருக்குது. அந்த லைட்டு வந்து நிறைய அந்த பூ போடுற மாதிரி ஃப்ளார் இல்லாமல் வரா மாதிரி இருக்குது. அதை வாங்கி கொடுக்காம வந்துட்டேன் நான். ஒரே அழுக, எனக்கு அதை வாங்கி கொடுக்கவே இல்லை, அதை வாங்கி கொடுக்கவே இல்லைன்ட்டு. அதெல்லாம் தாண்டி வந்தாச்சு. அது 4 இடமும் 3 இடமும் இங்கே தான் விற்றுது. அதுக்கப்புறம் கொஞ்சம் சரி முன்னாடி விற்றுட்ருப்பாங்க வா அழைச்சிட்டு போகிற வழியில் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொன்னால் கடைசியில் அந்த இடத்துல இல்லவே இல்லை. என்னை ஏமாற்றி அழைச்சிட்டு வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தான். சிரிக்கிறீங்களா? சிரிங்க சிரிங்க. ஆனால் அந்த கூட்டத்தெல்லாம் உண்மையாக சொல்கிறேன், யாரையுமே பார்க்க முடியாது. எங்கள் வீட்டுக்காரர் தான் சொல்லியிருந்தாங்க, இவ்வளோ பேர் இருக்காங்க, எவ்வளோ பேர் போகிறாங்க, ஒரு ஆள் கூட நமக்கு தெரிஞ்சவங்க யாரும் போகல அப்படின்ட்டு இருந்தாங்க. செம கூட்டம். ஆனால் நான் ஃபஸ்ட் டைம் தான் வந்திருக்கேனே. ஆனால் சாமியை பார்க்கல. நீங்கள் சாமியை பார்த்தீங்களா? சாமியை பார்க்கணுன்னா இன்னும் லேட்டாக இருக்கும் போல இருக்குது. அது எவ்வளோ ரேட்? அது வந்து 100 ரூபா தான்ப்பா. 150 சொல்லிட்டு இருந்தாங்க போல இருக்குது. 100 ரூபா தான். ஆனால் நான் ரேட்டு கேட்கவே இல்லை. வாங்குற மாதிரி இருந்தால் ரேட்டு கேட்டிருப்பேன். கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக விட்டுட்டு அழைச்சிட்டு வந்துட்டேன் அதை அவனை. அதனால் வாங்காமல் விட்டுட்டான். அவன் அதான் ஃபீல் பண்ணான், எனக்கு வாங்கி கொடுக்கவே இல்லை, நான் அப்பா கூட போயிருக்கலாம் அப்படின்ட்டு. ஸ்டாலின் வாங்க, வணக்கம். இரவு வணக்கம் ஸ்டாலின், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா? இப்போ என்ன பயங்கரமாக கோயிலெலாம் போயிட்டு வந்துட்டுருக்கீங்க போல இருக்கு. நிறைய வீடியோலாம் போட்டுட்ருக்கீங்க. சாமியெல்லாம் பார்க்க முடியாது. அதான் சொல்கிறாங்க, இன்னொரு நாள் ஃப்ரீயாக இருக்கப்போ போகணும் அப்படின்னாங்க. அப்போ தான் வந்து சாமியை பார்த்துட்டு உள்ள சுற்றி கிரிவலத்துக்குள்ளே உள்ளே இருக்க சாமி எல்லாமே பார்த்துட்டு வரலாம் அப்படின்னாங்க. இந்த டைம்லாம் பார்க்கவே முடியாது அப்படின்னு தான் சொன்னாங்க. மறுநாள் போயிருப்பாங்க. மறுநாள் எங்கே போகிறது? இப்போ காலைல தான் விடிஞ்சு வந்து 1 மணி, 1 மணிக்கு கிளம்புனோம். இங்கே வந்து 6:30 மணிக்கோ என்னமோ வந்து சேர்ந்தோம்ப்பா. 6:30 மணியா 6:45 இருக்கும்னு நினைக்கிறேன். தம்பி வந்து ஸ்கூல் போக மாட்டேன்ட்டான், அப்படியே விட்டாச்சு. நான் வந்து இங்கே வந்து டீ போட்டு கொடுத்தேன், சாப்பிட்டுட்டு தூங்கினாங்க. எல்லாம் வந்து 1 மணிக்கு தான் ஏஞ்சாங்க. காலைல சாப்பாடு கட்டு 2 பேருக்குமே, மதியம் தான் சாப்பிட்டாங்க. சாமியை பார்த்துருந்தா மறுநாள் போயிருப்பீங்க. உண்மைதான் உண்மைதான். சாமியை பார்த்துருந்தோன்னு வச்சுக்கோங்க, இன்றைக்கி தான் வந்திருக்கணும். 10 + 10 20 ஆயிருக்கும் அப்போது சார்ஜு. அரவிந்தன் அண்ணா வாங்க, வணக்கம். இரவு வணக்கம் அரவிந்தன் அண்ணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா அரவிந்தன் அண்ணா? கவிதையின் சிகரமே வாங்க அப்படின்ட்டு இருக்காங்க வனத்து பூச்சி சார். வானத்தை நோக்கி செல்கிறேன் உயரமாக, தென்னை மரம் போல உயர்வாக, நாளை உன் முயற்சியும் உயர்ந்து நீக்கட்டும்.
உயர்ந்த நீக்கட்டுமா? வானத்தை நோக்கி செல்கிறேன் உயரமாக தென்னை மரம் போல உயர்வாக நாளை உன் முயற்சியும் உயர்ந்து நிற்கட்டும் அப்படின்னு சொல்ல வந்திருக்கீங்களா? Super super Stalin. வணக்கம் சொல்லியிருக்காங்க ஸ்டாலின். வாங்க வண்ணத்தை பூச்சி ஸ்ரீதேவி சிஸ்டர் வணக்கம் அப்படின்னு இருக்காங்க. அரவிந்தன் அண்ணா யார் நான் அப்படின்னு இருக்காங்க. ஸ்டாலின் தானேப்பா. முக்காவாசி சித்தர்கள் வழிபாடு கிரிவலம். ஒரு சித்தர்களையும் நான் பார்க்கவே இல்லைப்பா. அந்த அகோரி அப்படின்ற மாதிரி எல்லாம் அந்த ருத்ராட்சம் போட்டு நின்றுட்டாங்க பாருங்க, அவங்கள தான் பார்த்தேன். மற்றபடி யாரையும் பார்க்கவே இல்லை. அதுக்கப்புறம் இந்த என் தம்பி நீங்கள் 3 பேருமே அந்த 3 பட்டை போட்டுட்டு அந்த வேல் போட்டுக்கிட்டாங்க. என்னை போட்டுக்க சொன்னாங்க, நான் போட்டுக்கலன்ட்டேன். ஒரு சித்தர்களையும் நான் பார்க்கலப்பாங்க. நாங்கள் அனைவரும் நலம், வீட்டில் அனைவரும் நலம். மீன் குழம்பு மீன் வறுவல் இனிமேல் தான் சாப்பிடணும் வேணுங்க சிஸ்டர். அப்படிங்களா அரவிந்தண்ணா? இனிமேல் தான் சாப்பிடணுங்களா? சரி சரி அரவிந்தண்ணா சாப்பிடுங்க. மகிழ்ச்சி அரவிந்தண்ணா நேரலைக்கு வந்து வாழ்ந்ததுக்கு. அரவிந்தண்ணா கமெண்ட் தெரியவில்லை. அரவிந்தண்ணா கமெண்ட் தெரியலையா? சிறுத்தை கூட்டம்னு அவங்க புதுசாக பேர் வச்சதுனால தெரியல போல இருக்கு. ஆள் மெசேஜ் கொடுத்து பாருங்கள், தெரியுதான்னு பார்ப்போம். கவிதை பாவம் காது இருந்தால் அழும். எங்கப்பா காது இருந்தால் அழுவுறதுக்கு? நீங்கள் எழுதுறதுக்கே அழுதுருக்க வேண்டியனுப்பா. அங்கே ஏன்னு நீங்கள் என்ன எழுதியிருக்கீங்க பாருங்கள். வானத்தை நோக்கி செல்கிறேன் உயரமாக தென்னை மரம் போல உயர்வாக நாளை உன் முயற்சியும் உயர்ந்தே நீக்கட்டும் அப்படின்னு இருக்கீங்க. அதுதான்ப்பா அழுவும். நான் படிக்கிறதுனால கண்டிப்பாக உங்கள் கவிதை அழுகாது. நீங்கள் எழுதியிருக்கிறதுனால அழுவும் பாருங்கள். ஸ்ரீதேவி சிஸ்டர் ஆன்மீகத்தில் மூழ்கிட்டாங்களா அப்படின்னு கேட்குறாங்க அரவிந்தன் அண்ணா. ஏங்க சிஸ்டர் சித்தர்கள் எல்லாம் கண்ணால் பார்க்க முடியாது அப்படிங்களா? நிறைய பேர் இருக்காங்களே அரவிந்தன் அண்ணா சித்தர்கள் அப்படின்ட்டு. சிதம்பர சித்தர் அப்படின்ட்டு ஒரு லேடி ஒருத்தவங்க போகிறாங்க. அது நான் யூடியூப்பில் பார்த்தேன், நேரில் பார்க்கல. உங்கள் சேனல் போட்டு இருக்கு, கவிதை போட்டு வச்சுருக்கு. உங்கள் சேனலில் போட்டு இருக்குது, கவிதை போட்டு வச்சுருக்கு. யார் சேனலில் கவிதை போட்டிருக்காங்க? அப்பா சாமி நன்றி. யார் சேனலில் யார் கவிதை போட்டிருக்கா? எனக்கு புரியவே இல்லையே. ஸ்டாலின் என்ன கோயில் கோயிலாக போயிட்டுருக்கீங்க? போட்டிருக்கீங்க சோழீஸ்வரர் என்னம்மா கோயில்? சோமேஸ்வரம் கோயிலா? எந்த கோயில் போட்டிருந்தீங்க இன்னைக்கு?
ஓகே பை அப்படின்னு இருக்காங்க. மகிழ்ச்சி மகிழ்ச்சி ஸ்டாலின் பிரதர். என்னோடய சேனல்லையா? நான் போய் பார்க்கலையே, பார்க்குறேன்ப்பா. அரவிந்தன் கோவிந்தராஜ் அண்ணா வாங்க, வணக்கம். இரவு வணக்கம் கோவிந்தராஜ் அண்ணா. இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா? பேசுனீங்களா கோவிந்தராஜ் அண்ணா? உங்கள் ஊருங்களா அது? திருச்சியா? வண்ணத்தை பூச்சி ஃப்ரெண்டு வணக்கம் அப்படின்னு டீ கொடுத்துருக்காங்க கோவிந்தராஜ் அண்ணா. ஸ்ரீதேவி உன்னை அந்த பாடலுக்கு கவிதை போட்டு வச்சிருக்கு. ஓஹோஹோ, அந்த பாடலுக்கு கவிதை போட்டு வச்சுருக்காங்களா? பார்த்துருவோம். எனக்கு தெரியாத கவிதை ப்ளீஸ் அப்படின்னு இருக்காங்க. எனக்கு கவிதை அப்படின்னு தான் படிக்க தெரியும். கவிதையெல்லாம் எனக்கு எழுதவும் தெரியாது. நீங்கள் எழுதுகிற மாதிரி படிக்க. சாப்பிட்டேன் கோவிந்தராஜ் அண்ணா. இங்கே இட்லி சாம்பார் தான் இன்னைக்கு. கோவிந்தம்மாவா? நான் கோவிந்தராஜ் பேசுகிறேன் அப்படின்றாங்க கோவிந்தராஜ் அண்ணா. அவங்க வாய்ஸ் டைப்பிங் தானே அவங்க. எப்போவுமே கோவிந்தராஜ் அண்ணா அப்படி போட்டாக்கா கோவிந்தம்மா அப்படின்ட்டு வந்துடுது. அதனால் அவங்க அப்படி தான் சொல்லிகிட்டு இருக்காங்க உங்களை. என்ன ஸ்பெஷல் கோவிந்தராஜ் அண்ணா? நீங்கள் தான் அடிக்கடி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக சமை. தெரியலை எங்கே சென்றாயோ எனக்கு நல்லா சாப்பிட, உங்களுக்கு நல்லா சாப்பிட தெரியும் அப்படின்றீங்களா? கோவிந்தன் கோவிந்தன் அப்படின்னு இருக்காங்க ஸ்ரீதேவி சிஸ்டர். சார் எப்படிப்பா இருக்காங்க? நல்லா இருக்காங்களா? தூங்கிட்டாங்களா சாரும்? புது மோல்டு வாங்கியிருக்கீங்களா? சோப் மோல்டு நல்லா இருக்குது, ரவுண்டு. பா அந்த சோப் சூப்பராக இருக்குப்பா. நான் ட்ரை பண்ணேன், எனக்கும் நல்லா இருக்குது. ஆனால் வந்து நான் வந்து சோப் பேஸ் தான் யூஸ் பண்ணேன். அந்த சோப்பை வந்து இன்றைக்கி தான் நான் யூஸ் பண்ணி பார்த்துருக்கேன், நல்லா இருக்குது. ஆனால் வந்து எனக்கு மெஷர்மெண்ட்டெல்லாம் தெரியல. சும்மா சாதாரணமாக தான் நான் ஒன்று தான் செஞ்சேன், நல்லா இருந்தது. ஆனால் சீக்கிரமாக ஆனால் கரைஞ்சிருது. ரொம்ப ரொம்ப நாள் வராது போல இருக்குது. நல்லா இருந்தது. ஆனால் என்ன அந்த ஃப்ளேவர் தான் எதுவுமே இல்லை. உங்கள் திட்டத்திலிருந்து நானே கண்டிப்பாக பார்த்துருக்கேன். உங்களை திட்டத்திலேருந்து தானே கண்டிப்பாக பார்த்துருப்பேன்.
புரியல எனக்கு. சூப்பரா? எது சூப்பர்? சூப்பராக இருக்காங்களா சாரு? சரி சரி. எப்படி நான் எப்படி கண்டுபிடிச்சிட்டேன் பார்த்தீங்களா, நீங்கள் என்ன பேசுகிறீங்க அப்படின்ட்டு. ஹோட்டலுக்கு ஆர்டர் சோப்பு அப்படிங்களா? ஓஹோஹோ, அதான் போட்டிருந்தீங்களா சென்னையிலேருந்து ஆர்டர் வந்திருக்குன்னு. சரி சரிப்பா. அதான் மோல்டு பார்த்தேன், புது மோல்டு போல இருக்குது, ரவுண்ட் ஷேப்பில் நல்லா இருந்தது, வயலட் கலரில். எங்கே யாருமே இல்லை, 6 லைக் வந்திருக்கு. அபி தம்பியெல்லாம் காணோம். அபி தம்பி, சாமி தம்பி, இந்த கார்த்தி தம்பி எங்கே போனாங்க? கார்த்தி தம்பி வரத்துக்கு லேட் ஆகும், 11 மணி ஆகிடும். பழனி தம்பி தான் ஊருக்கு போயிடுச்சு. எங்கே எந்த ஊருக்கு போனதுன்னு தான் தெரியல. ஆனால் சேனல் பேர் வித்தியாசமாக இருக்குது, நம்ம அக்கா சேனல். வாங்க வாங்க சாமி தம்பி, இப்போ தான் சொல்லிகிட்ருக்கேன். வாங்க வாங்க, சந்தோஷம். சாமி தம்பி, ஒரு முக்கியமான விஷயம், ஸ்ரீதேவி சிஸ்டர் பேசுனீங்களா இல்லையா? உங்கள்கிட்ட சொன்னாங்களா இல்லையா? உங்களை கிட்டத்தில் இருந்தால் கண்டிப்பாக. அச்சோச்சோ, இந்த நேரத்தில் இந்த கமெண்ட்டு தேவைதானா? சாமி தம்பி நமஸ்காரம் அப்படின்னு இருக்காங்க. வாங்கப்பா சாமி தம்பி, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? வீட்டில் எல்லாம் எப்படி இருக்காங்க? ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறதுக்காக சாமி தம்பியை தேடினேன், கரெக்டாக வந்துட்டாங்க. நான் ஆரம்பத்தில் வந்து லைக் போட்டு ஓடிவிட்டேன். அப்படிங்களா? நீங்கள் தானே சொன்ன வாட்டர் அப்ளை மாற்றுங்க அக்கா, மாற்றுங்க அக்கா. நான் தான் வண்ணத்தை பூச்சி ஆக்கிட்டேன். வண்ணத்தை பூச்சி நல்லாயிருக்கு. நல்ல சுகம் அக்கா, மகிழ்ச்சி சாமி தம்பி. சாமி ஃப்ரெண்டு வணக்கம் இருக்காங்க. கோவிந்தராஜண்ணா, கோவிந்தராஜண்ணா டீ கொடுத்துருக்காங்க. நன்றி நன்றி கோவிந்தராஜண்ணா. தேவி அக்கா அன்பு கலந்து இனிய வணக்கம் அக்கா அப்படின்னு இருக்காங்க சாமி தம்பி. சாமி தம்பி, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? ரெடிமேட் சோப்பு சைஸ் எல்லாம் ஆர்டர் பண்ணி இருக்கிறேன், மோல்டு. ஓஹோ. கோவிந்தன் சகோ மீண்டும் ஒரு அன்பு கலந்த இனிய வணக்கம் அப்படின்ட்டு இருக்காங்க. சாமி தம்பி சாப்பிட்டீங்களா? நான் ஸ்ரீதேவி சிஸ்டரை பார்த்துட்டேனே, ஸ்ரீதேவி சிஸ்டர்கிட்ட பேசிட்டேனே, உங்கள்கிட்ட சொன்னாங்களா? உங்ககிட்ட சொல்லியிருக்க மாட்டாங்க, எனக்கு தெரியும்.
நேற்று தான் உங்களை பார்த்தேன். காலையிலேருந்து நீங்கள் பேசலை தானே? தேவி அக்கா எதுவும் சொல்லலை. தேவி அக்கா சொல்ல மாட்டாங்க, அவங்க வந்து சஸ்பென்ஸாக வச்சுருப்பாங்க. நான் தான் சொல்லிட்டேன். எங்கே நம்ம தேவி அக்கா சொல்லிடுவாங்களோ அப்படின்னு நினச்சிட்டு அவங்களுக்கு முன்னாடியே சொல்லிட்டேன். ஏன் வாய் இப்படி கோணுது? மெடிமிக்ஸ் சோப் சைஸில். ஓஹோ, சின்ன சைஸு, சின்ன சோப்பா? அந்த 10 ரூபா சோப் மாதிரியா? தேவி அக்கா சொல்லலை தானே, நானே சொல்லிட்டேனே. Hotel order. சரிப்பா சரிப்பா, செய்யுங்கப்பா, வாழ்த்துக்கள்ப்பா. உங்கள் முயற்சி வந்து விடா. நேற்று சாமி தம்பி நானும் ரேணுகாவும் சந்திக்க வேண்டியது கொஞ்சம் மிஸ் ஆகிடுது. ஏன்ப்பா நீங்கள் வேற சொல்லி சொல்லி விட்றீங்க? நான் வந்து பொய் சொல்லிகிட்டு இருக்கேன், நீங்கள் வந்து உண்மையை சொல்கிறீங்க. உள்ள வந்து புந்து குட்டையை குழப்புறீங்க. ஏன்ப்பா நீங்கள் வேற? ஆமாம் சாமி, டெம்பிள் டெய்லி எனக்கு குட் மார்னிங் சொல்லிடும். டெய்லி எனக்கு குட் மார்னிங் சொல்லிவிடும். தேவி அக்கா அப்படியாக்கா அப்படின்றாங்க. அட ஏன்ப்பா நீங்கள் வேற, நான் சாமி தம்பிக்கிட்ட சும்மா கலாய்ச்சிட்ருக்கேன், உண்மையை சொல்லிட்டீங்களே. நான் பேசுறது கேட்குது தானே? லைவ் வேற சுற்றி சுற்றி வருது. பக்கத்தில் தம்பி அங்கே என்ன சாப்பாடு? உருட்டாதம்மா.